வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம கடந்த சில பதிவுகளில் என்னென்ன பார்த்துட்டு வரோம், இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சீரீஸ் நான் நினைக்கிறேன். என்னென்ன பார்த்துட்டு வர்றோம் அப்படின்னா வந்து அங்கீகாரம்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுதுங்கிறத பார்த்தோம் ஒரு பதிவில். அதுக்கடுத்து அகங்காரம்னா என்ன, அகங்காரம்னா ஈகோ, ஈகோ என்ன பண்ணுது, அது வந்து அதுக்கு என்ன ரோல் இருக்குது, என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கடுத்து போன பதிவில் வந்து உணர்வுகள் போன பதிவுலேருந்து பார்க்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சோம். அதனால வந்து போன பதிவில் உணர்வுகளில் பயம் அப்படிங்கிற உணர்வு வந்து என்ன பண்ணுது, அந்த பயம் வந்து என்னென்ன காரணங்களால் வருது, அதனால என்ன, அது சரியா தப்பா என்னங்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பயத்துக்கு அடுத்த ஒரு ரொம்ப பிரதானமான ஒரு உணர்வுங்கிறது வந்து கோபம். கோபம் வந்து எதுக்கு வருது, கோபம் வந்து உண்மையாகவே நல்லதா கெட்டதா, அது சரியா தப்பா, கோவப்படுறது, கோவப்படணுமா படக்கூடாதா, அடுத்து கோவத்தினால வந்து இப்போ ஏன் பிரச்சனைகள் வருது, என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி ஓரளவு தெளிவாக பார்ப்போம். சரியா? இப்போ ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயங்க, உணர்வுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா உணர்வுகள் உணர்ச்சிகள் இது எல்லாமே வந்து இறைவன் நமக்கு கொடுத்தது. சரிங்களா? அப்போ இறைவன் வந்து நமக்கு ஒரு விஷயங்கள் இப்போ வந்து கொடுக்குறான் அப்படின்னா வந்து அது காரணம் இல்லாமல் கொடுக்கப்பட்டிருக்காது. அப்போ நமக்கு காரணம் புரியலங்கிறதுனாலேயே கோவப்படும் போது நமக்கு வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, இல்லை பயப்படும் போது நமக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, நம்மளை வந்து ஏதோ ஒரு ரொம்ப கஷ்டப்படுத்துது அப்படிங்கிறதுனாலேயே வந்து அது கெட்டது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கிறோம். அதாவது எந்த ஒரு விதமான ஒரு நம்ம ஒரு கஷ்டமும் சஃபரிங்குமே வந்து நம்ம கெட்டதுன்னு நம்ம புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கோம். நமக்கு அப்படி சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அது உண்மையா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரி, ஓகே. இப்போ கோவங்கிற ரெண்டாவது அந்த உணர்ச்சிகள் உணர்வுகள் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஆழமாக யோசிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த உணர்வுகள் உணர்ச்சிகள் மூலமாக தான் வந்து நமக்கு வெளி உலகத்தில் இருக்கிற அந்த ரியாலிட்டி அப்படிங்கிறதுக்கான அது ரெஸ்பான்ஸ். அது வெளி உலகம் உலகம் வந்து அந்த ரியாலிட்டி, வெளி உலகத்தில் இருக்கிற அந்த சூழல் வந்து நமக்கு சரியாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். அப்போ சரியான சூழலுக்கான ஒரு உணர்வும் தப்பான சூழலுக்கான ஒரு உணர்வும் நம்ம பல உணர்வுகளும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த சூழலை வந்து அந்த சூழல்ல இருந்து கிளம்பி வேற இட சூழலுக்கு போகணுமா, இல்லை அந்த சூழலை மாற்றணுமா, மாற்றுறதுக்கு தேவையானது என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஃபீட்பேக் மெக்கானிசம் தான் உணர்ச்சிகள், எமோஷன்ஸ். எமோஷன்ஸுங்கிறது நம்ம எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்ட்ல இருந்து நமக்கு வர்ற இன்புட்ஸுக்கு நம்ம மனசுல எழுதுற ஒரு விஷயம். அப்போ அது தப்பா இருக்குமா? இப்போ இங்கே எமோஷன் தப்பா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வந்து இல்லை, எமோஷன் தப்பா இருக்காது எப்பயுமே.
என்னன்னா, என்ன காரணத்துக்காக நமக்கு அந்த எமோஷன் வருது அப்படிங்கிறதுக்கு பற்றி நமக்கு சரியான புரிதல் இல்லாததுனால தான் வந்து நம்ம எமோஷனை வந்து இவ்வளோ சஃபர் பண்ணி இவ்வளோ கஷ்டம், அந்த நம்மளுடைய உணர்ச்சிகள் வந்து நம்மளை இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இருக்கு. சரிங்களா? எமோஷன் ஏன்னா நமக்கு ரெண்டாவது எமோஷன்ஸை பற்றி, உணர் உணர்ச்சிகளை பற்றி, உணர்வுகளை பற்றியெல்லாம் நமக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கப்படலை. நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களோ நம்மளோட இருக்கிற கல்வி நிறுவனங்களோ இது எதுவுமே நமக்கு சொல்லிக் கொடுக்கல, கொடுக்கப்படலைங்கிறது தான் வந்து டிசைன். ஏன்னா வந்து நான் முன்னாடியே இருக்கிற பதிவுகள் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன், நம்மளுக்கு வந்து புத்தி வளர்ச்சியும் இல்லாமல் மன வளர்ச்சியும் இல்லாத ஒரு சமூகத்தை தான் வந்து அடிமைப்படுத்த முடியும். அப்போ வந்து மன வளர்ச்சி இல்லாமல் ஆகணும்னா எமோஷன்ஸை பற்றி நமக்கு எந்த விதமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருக்கக்கூடாது. நம்ம எமோஷன்ஸில் சீரழியணுங்கிறது தான் அடிப்படை டிசைன். சரி, ஓகே. இப்போ கோவம்னா என்ன, எதுக்கு வருது, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா என்னங்கிறத பற்றி இப்போ பார்ப்போம். ஓகே, இந்த கேள்வியை அப்படியே நீங்கள் திருப்புங்க. இந்த வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போய் வந்து உங்களுக்கு ஏன் கோவம் வருது அப்படிங்கிற அந்த கேள்வியை உங்களுக்குள்ளே எழுப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பாருங்கள். அப்புறமே வந்து இந்த வீடியோவெல்லாம் கேட்டுக்கலாம். நீங்கள் முதல்ல பாஸ் பண்ணிவிட்டு போய் வந்து என்னென்னா, கேள்வி தான் கல்வி. அவங்கவுங்க சிந்தனை வளரணும்னா அவங்கவுங்க மனசில் கேள்விகள் எழணும். அந்த கேள்விகள் மூலம்தான் அவங்கவுங்க சிந்தனை வளரும். அவங்கவுங்க சிந்தனை வளர்ந்தா தான் அவங்கவுங்களுக்கு நல்ல தெளிவு பிறக்கும். நான் சொல்கிறது மூலமாக வந்து அது வந்து வெறும் ஒரு தகவல் தான். அந்த தகவலை விட வந்து உங்கள் சிந்தனையில் ஒரு விஷயம் பிறப்பெடுக்குது அப்படின்னா நீங்கள் மனுஷங்களே கம்ப்ளீட்டாக மாறிடுவீங்க. சரியா? நான் சொல்கிற தகவலால் மாறுறதை விட உங்கள் சிந்தனையிலேருந்து ஒரு விஷயம் பிறப்பெடுத்துச்சு அப்படின்னா அது உங்களோடது. நீங்கள் அதை வந்து போற்றி பாதுகாப்பீங்க, அதை அதுபடி வாழ ட்ரை பண்ணுவீங்க, மாறுவீங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அதனால் இப்போ போன பதிவில் வந்து பயம் எதுக்கு வந்துச்சுன்னு கொஞ்ச நேரம் சிந்திச்சு பாருங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி வந்து இப்போ கோவம் எதுக்கு வருதுங்கிறத பாஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் போய் வந்து சிந்திச்சு பாருங்க. அதை எழுதி வச்சுக்கோங்க. அதை புரிய ட்ரை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க அந்த எமோஷனை. இப்போ என்னோட புரிதலை நான் இங்கே சொல்கிறேன். கோவம் வந்து ரொம்ப சிம்பிளுங்க. நமக்கு ஒரு தேவை இருக்கு அப்படிங்கிறது, அந்த தேவை ரொம்ப நாளாக நிறைவேறது நம்ம யாருக்கும் நம்ம அந்த தேவை யாருக்கிட்ட இருந்து நிறைவேறணுமோ அந்த சொன்னாலும் அவங்களுக்கு புரியல அப்படிங்கிறப்ப ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜில் வர்றது தான் கோவம். அப்போ கோவம் வந்து நம்மளுடைய அன்மெட் நீட், அன்மெட் நீட்னா நம்மளுடைய நிறைவேறாத தேவைகளுக்கு வர்ற ஒரு ரியாக்ஷன். நிறைவேறாத தேவைகளுக்கு உடனே கோவம் வந்துருமானா உடனே எல்லாம் கோவம் வராது. நிறைவேறாத தேவைகள், இந்த தேவை நிறைவேறலை நிறைவேறலைன்னு பல வாட்டி ஒரு ஒரு விஷயத்த நம்ம வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை நம்ம சமூகத்திலேயோ இங்கேயோ வந்து நம்ம சொல்ல ட்ரை பண்ணுவோம், சொல்லுவோம், சொல்ல ட்ரை பண்ணுவோம். சொல்ல ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வந்து ஈவென்ச்சுவலாக வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து எவ்வளோ சொன்னாலும் புரிய மாட்டேங்குதுங்கிறப்போ வந்து நமக்கு கோவம் வரும். இப்போ இது மட்டும்தான் இப்படிதான் கோபம் வருமா, இல்லை வேற ஏதாவது காரணங்களால கோபம் வருமா அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இது மட்டும் இல்லை. நம்ம நிறைவேறாத தேவைகளுக்கு கோபம் வருங்கிறது எவ்வளவுக்கு எவ்வளோ உண்மையோ அதே மாதிரி இன்னொரு காரணத்தினாலையும் கோபம் வரும். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம நிறைவேறாத தேவை அப்படிங்கிறது நம்ம நிறைவே நியாயமான நிறைவேறாத தேவைகளுக்கு கோபம் வந்தால் அதில் அர்த்தம் இருக்குது. சில நேரங்களில் நம்ம நியாயமே இல்லாமல் கண்ணாப்பின்னான்னு ஏதோ ஒரு பேராசையை வச்சுக்கிட்டு அந்த பேராசை நிறைவேறல அப்படிங்கிறது வந்து நம்மளோட நியாயமான ஒரு ஆசை நான் தேவை நிறைவேறல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்காக கண்ணா பின்னான்னு கோவப்பட்டுக்கிட்டு இருப்போம். சரியா? அப்போ இதுக்காகவும் கோவப்படுவோம். அப்போ என்னன்னா கோபம் எப்பெல்லாம் வருது அப்படிங்கிறது என்ன எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய நியாயமான நிறைவேற தேவைகள் ரொம்ப நாளாக பூர்த்தி ஆகலை அப்படிங்கிறப்ப ஒரு ஸ்டேஜில் வெடிக்கிறது கோபம். அதே மாதிரி நம்மளுடைய நியாயமான தேவை நிறைவேறலை அப்படின்னு வந்து நம்ம பேராசைகளை கூட வந்து நம்ம நியாயமான தேவைன்னு உணர்ந்துக்கிட்டு நம்ம உணர்தல்லையும் நம்ம புரிதல்லையும் தப்புகளை வச்சுக்கிட்டு, அதாவது நம்ம பெர்செப்ஷன் ஆங்கருங்கிறது ஒரு அன்மெட் நீட்னால வரும், இல்லை வந்து நம்ம அன்மெட் நீட்னு பெர்சீவ் பண்ணிக்கிற ஒரு விஷயத்தினாலையும் வரும். அதாவது நம்ம உணர்தல்லையும் கோளாறு இருக்கும். சில நேரங்களில் ஒரு அநியாயமான விஷயத்தை வந்து இது வந்து அவங்க செஞ்சு கொடுக்கல அடுத்தவங்க அப்படின்னு வந்து நம்ம கோச்சிட்டு கூட இருப்போம். சரியா? அப்போ இது வந்து இப்போ இதுல சிக்கல் என்ன அப்படின்னா, ஒரு நியாயமான தேவை நிறைவேறலை அப்படிங்கிறப்ப அது வந்து அடுத்தவங்களுடைய நம்ம நம்ம சுற்றி இருக்கிறவங்களுடைய மிஸ்டேக். அப்போ வந்து அங்கே எடுத்து சொல்லி புரிய வைக்க வேண்டிய தேவை இருக்கு, அடுத்தவங்களுக்கு புரிய வைக்க வேண்டியது. அதே மாதிரி ஒரு கம்ப்ளீட்டாக அநியாயமான ஒரு தே ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து இது ஏன் தேவை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதை போய் வந்து நம்ம அதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, அங்கே வந்து அடுத்தவங்க நம்மளுக்கு இது அநியாயமான தேவை, இதெல்லாம் வந்து செய்ய முடியாது அப்படிங்கிறத அடுத்தவங்க சொன்னாங்க அப்படின்னா நம்ம வந்து அங்கே ஓகே நம்ம தப்பு பண்ணுறோமோ அப்படின்னு நம்ம தேவைகளை ரீகால்குலேட் பண்ணி சரி பண்ணிக்க வேண்டிய இடத்துலையும் இருக்கும். அப்போ அடிப்படையில் கோபம் அப்படின்னா என்னன்னா, நம்மளுடைய அன்மெட் நீட்ஸ், நம்மளுடைய நிறைவேறாத தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக வ நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு எமோஷன். இதே இது சமூகத்தில் ஒரு விஷயத்தை பார்த்து நமக்கு கோபம் வருது அப்படின்னா, எங்கேயாவது வந்து ஒரு இடத்துல அங்கே வந்து சமூகத்தில் ஒரு நியாயமான விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருந்துச்சு அப்படின்னா வந்து அங்கே அநியாயமான விஷ ஒரு விஷயங்கள் அங்கே நடக்குது அப்படின்னா வந்து அங்கே கோபம் வரணும். மனிதர்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா தான் வந்து அங்கே அநியாயமான விஷயங்கள் நடக்கும்போது வந்து நம்ம அதை வந்து தட்டி கேட்போம். நமக்கு நடந்தாலும் சரி, அடுத்தவங்களுக்கு நடந்தாலும் சரி, நம்ம தட்டி கேட்குற பழக்கம் இருக்கணும். அப்போ கோபங்கிறது சரியான விஷயங்களுக்கு வந்தால் அது ரொம்ப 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 அடிப்படை தேவையான ஒரு எமோஷன்.
கோபமே படாமல் எல்லா அநியாயங்களையும் அப்படியே கடந்து கடந்து போய்கிட்டு இருக்கிறத இன்னைக்கு சமூகத்தில் பழக்கி விட்டுட்டாங்க. ஆனால் அது சரியா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தப்பு. அதனால தான் நம்ம சமூகம் சீரழிஞ்சு போயிருக்கு. இன்னைக்கு இவ்வளோ உலகத்தில் நம்ம அங்கே திருடிட்டு போயிட்டான், இங்கே கொள்ளையடிச்சிட்டு போயிட்டான், குழந்தைகளை கடத்திட்டு போய் குழந்தைகள்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டாங்க, இதெல்லாம் வந்து பல இடங்கள்ல நடக்குது அப்படின்னு வந்து இன்னைக்கு பேசப்படுது. இது நிறைய விஷயங்கள் வந்து ஊதி பெருசாக்கப்படுது. ஆனாலும் நடக்குது, கொஞ்சம் சுத்தமாக நடக்காமலாம் இதை பண்ண முடியாது. அப்போ நடக்குது அப்படின்னா ஏன் வந்து இது நடக்குது அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம் இது இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம முன்னாடி இருந்த தமிழ் சமூகத்துலலாம் நடந்தது இல்லை, இப்போ நடக்குது அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி விஷயங்கள் ஒரு இன்ஜஸ்டிஸ், ஒரு த ஒரு தவறு தப்பான விஷயங்கள் நடக்கிற இடத்துல இருக்கிற மனிதர்களுக்கு நமக்கு எதுக்கு வம்பு, நீ தலையை தூக்காம வாழ்ந்துட்டு போ, கோவப்படாத அப்படின்னு சொல்லி கொடுத்து தப்பு தப்பா தப்பு தப்பா வந்து நம்ம உணர்ச்சிகள்னால எதுவும் கோவப்பட்டா அன்கம்ஃபர்டபுளா இருக்குன்னு நமக்கு தப்பு தப்பா சொல்லி கொடுக்கப்பட்டு நமக்கு எடுத்து வைக்கப்பட்டிருக்கும். சரியா? அப்ப கோபம் வந்து ரொம்ப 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 அவசியமான ஒண்ணு, தேவையான ஒண்ணு. இப்ப ஆனா சரி இவன் தேவையான ஒண்ணுன்னு சொல்றானே, ஆனா என்னன்னா கோவத்தினால எனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை வருதே, பெரும் சிக்கல் வருதே அப்படின்னா ஆமா வருது. இங்க விஷயத்தை ரெண்டா பிரிக்கணும். கோவத்துல unconscious anger, semi conscious anger, sorry மூணா பிரிக்கணும், ரெண்டுன்னு சொல்லிட்டேன். Unconscious anger, semi conscious anger, fully conscious anger அப்படிங்கிறது மூணா பிரிக்கணும். சரியா? இப்போ அன்கான்ஷியஸ் ஆங்கர் அப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல பார்ப்போம். இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு அடிப்படை தேவைகள் பூர்த்தி ஆகலை அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஒரு வந்து உள்ள கோபம் எழுது. ஆனால் உங்களுக்கு அதே சமயம் என்ன இருக்குது அப்படின்னா பயம் இருக்குது. பயம் வந்து கோபத்தோட பயங்கர ஜாஸ்தியாக இருக்குது. என்னென்ன எதனால அப்படின்னா வந்து ஐயோ இதை போய் நம்ம அவங்ககிட்ட சொன்னால் அவங்க தப்பாக நினச்சிப்பாங்களோ, அந்த உறவுல சிக்கல் வந்துருமோ. இப்போ யூஸ்வலாக நம்ம இங்கே கணவன் மனைவி உறவு எடுத்துக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான உறவுங்கிறதுனால, ரொம்ப அடிப்படை உறவு, இதில் தான் நிறையா பிரச்சனை எல்லாருக்கும் வருதுங்கிறதுனால அதை பேசுகிறேன். சரிங்களா? இப்போ ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு ஒரு தேவை இருக்குது, கணவன்கிட்ட வந்து போய் இப்போ வந்து அதை போய் நான் பேசினேன்னா இவர் வந்து பேய் மாதிரி கத்தி இந்த உறவுலையே சிக்கல் வந்து நம்ம வந்து இது இதனால வந்து நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் ச சண்டை போட்டு பிரிஞ்சிருவோமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அப்போ இங்கே என்னன்னா பயத்தில் வந்து ஒரு விஷயத்த பேசுறதுல என்ன பிரச்சனை இருக்குன்னா ஃபியர் ஆஃப் கன்ஃபரன்டேஷன். ஒரு ஒரு பிரச்சனையை பேசுறதுல மனுஷங்களுக்கு சிக்கல் இருக்கு. ஒரு தேவைகளை பேசுறது பிரச்சனை கூட இல்லை, ஒரு சாதாரண தேவைகளை பேசுறதுல கூட மனுஷங்களுக்கு சிக்கல் இருக்கு. அந்த ஃபியர் ஆஃப் கன்ஃபரன்டேஷன் அது கொண்டு வர்ற அதுதான் அடிப்படை ஃபியரானா பேசுறதுல சிக்கல்னா பேசுறதுல என்ன சிக்கல் இருக்கு, பயம் என்னது, எதனால இருக்கு அப்படின்னா வந்து ரெண்டு விஷயத்தினால பயம் இருக்கு. என்னன்னா முதல்ல இது வரைக்கும் வந்து நம்ம அந்த விஷயத்த நம்ம ஒழுங்கா பேசி இப்போ விஷயங்களை நம்ம தேவைகளை ஒழுங்கா பேசி பழகுனதில்லை, அப்போ இது வரைக்கும் செஞ்சதில்லை, அப்போ நமக்கு செய்ய தெரியுமா தெரியாதாங்கிற ஒரு பயம் இருக்கு. அடுத்து செஞ்சோன்னா அடுத்தவங்க என்ன பண்ணுவாங்க, தய தகான்னு குதிச்சு நம்மளை ஒரு நம்ம கேட்டது தப்புன்னு நினச்சிட்டு அவங்க ஏதாவது ஒதுங்கி போயிடுவாங்களோ, அவங்க கத்துவாங்களோ, திட்டுவாங்களோ, அந்த உறவுல விரிசல் விழுந்துருமோ அப்படின்ற பயம் இருக்கு. அப்போ அங்கே அடுத்து என்ன பயம் இருக்கு அப்படின்னா வந்து ஃபியர் ஆஃப் அபேண்டன்மெண்ட், நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற பயம். அந்த உறவுல விரிசல் விழுந்துரும் அப்படின்னா வந்து அந்த பயம். அப்போ ஃபியர் ஆஃப் அபேண்டன்மெண்ட் அப்படின்னா என்னன்னா திருப்பியும் வந்து நம்மளுடைய பற்றுகள், நம்மளுடைய அட்டாச்மெண்ட்டே போயிடுமோ அப்படிங்கிற அந்த பயம், பற்று பாசம் போயிடுமோ நம்ம பிரச்சனைகளை பேசுறதுனால அப்படின்னு இருக்கு. இந்த பயம் ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா வந்து நம்ம வந்து நம்மளுடைய அடிப்படை தேவைகளை கூட வந்து நம்ம நம்ம சுற்றி இருக்கிற நம்ம உறவுகள்கிட்ட பேசுறத வந்து நிறுத்திட்டு அதை ஃபுல்லாக ஃபுல்லாக அப்படியே வந்து உள்ளே புதைச்சி வச்சுப்போம். இது நாலாவது வட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா அன்கான்ஷியஸில் நம்ம நம்மளுடைய அன்கான்ஷியஸ் மைண்டுங்கிற சித்தத்தில் இது பதிஞ்சு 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 இந்த உணர்ச்சி வந்து என்னவா மாறும் அப்படின்னா வந்து கோவத்துல இருந்து ஒரு இயலாமையா மாறி ரொம்ப பெரிய ஒரு வருத்தமாக மாறி மனநலத்தை பாதிக்கும், மனசோர்வை உண்டாக்கும். இதுதான் வந்து டிப்ரெஷன், கிளினிக்கல் டிப்ரெஷனுக்கெல்லாம் அடிப்படை. என்ன அப்படின்னா வந்து டிப்ரெஷனுக்கு முதல் மூல டிப்ரெஷன், கவலை, இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் வந்து நம்மளுடைய அடிப்படை தேவைகளை நம்ம பேசுறதுக்கு இருக்கிற பயமும் அந்த கோவத்தை நம்ம அந்த அதனால வர்ற அந்த இயலாமையிலிருந்து வர்ற அந்த கோவத்தை எல்லாத்தையும் வந்து நம்ம தேக்கி வச்சு தேக்கி வச்சு அந்த எமோஷ்னல் குப்பைகளை நம்ம தான் உள்ள சேர்க்கிறோம். அப்போ கவலை எங்கேருந்து பிறக்குது அப்படின்னா நம்மளுடைய அடிப்படை தேவைகள் உள்ள அது நிறைவேறாம அதை வந்து நம்ம பேசுறதுக்கு பயந்து உள்ள தேக்கி வைக்கிறதுனால தான் கவலை வருது. கவலை வந்து தனியான ஒரு எமோஷன் கிடையாது, நம்மளுக்கு தேக்கி வைக்கப்பட்ட கோபம். கோவத்தை சப்ரஸ் பண்றது, சரிங்களா? பயத்தை வச்சு கோவத்தை சப்ரஸ் பண்றது, இதுதான் வந்து அன்கான்ஷியஸ் லெவல்ல இருக்கிற விஷயங்கள். அடுத்து கோவம் வந்து கோவத்தை டீல் பண்றதுக்கு இன் இன்னொரு வழி இருக்கு. என்ன அப்படின்னா வந்து கோவத்தை இப்போ அடுத்த மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து படார்னு வந்து ஒரு ஒரு தேவை இருக்குன்னா படார்னு வந்து வெடிச்சிருவாங்க அடுத்தவங்க மேலே பயங்கரமாக. வெடிக்கிறதுல வந்து இப்போ என்னன்னா கோ இதை வந்து எனக்கு இங்கிலீஷில் தான் வார்த்தைகள் தெரியுது, தமிழில் வந்து எனக்கு இதை கரெக்டாக டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்ல தெரியல. அதனால் என்னென்னா இதை வந்து என்னென்னா டெம்பர் டேண்ட்ரம்னு சொல்லுவாங்க. பேய் மாதிரி கத்துறது பேசிக்காக. ஹாஸ்டிலிட்டி அப்படின்னா வந்து ஒருத்தர் மேலே வந்து அப்படியே எப்போ பார்த்தாலும் கோவத்திலே இருக்கிறது. அடுத்து பொறாமை, இவன் மட்டும் அவனுக்கு தேவையானதெல்லாம் பண்ணிக்கிறான், எனக்கு தேவைகளை நிறைவேற்ற மாட்டேங்கிறான் அப்படின்னு பொறாமை. அடுத்தவங்களை பழி வாங்கணுங்கிற குணம், வெறுப்பு, இது எல்லாமே எங்கேருந்து வருது அப்படின்னா வந்து கோவத்தை நமக்கு கோவம் இருக்குன்னு தெரியுது, உள்ளே போட்டு புதைக்கிறதுக்கு பதிலாக வெளியே வெடிச்சு அடுத்தவங்க மேலே போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிடுறது. சரியா? நம்மளுடைய அடிப்படை தேவைகளை சொல்ல தெரியாமல் கா தாக்கு தாக்குன்னு தாக்குறது. இது வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறது. அதாவது ஒன்று வந்து சப்ரஷன், இன்னொன்று எக்ஸ்ப்ளோஷன். அடுத்தது அந்த உணர்வுகள். சரியா? அடுத்து இப்போ இதில் என்னன்னு வந்து நல்லா பாருங்களேன். கோவத்தை வந்து உள்ளே வச்சுக்கிட்டு ச நம்ம நம்ம தேவைகளை வந்து வெளியே பேச முடியாமல் உட்காந்து சப்ரஸ் பண்ணிக்கிட்டு பயத்தில் உட்காந்துருக்கிறதுங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா வந்து இது வந்து விக்டிம்ஸை உருவாக்கும், அடிமைகளை உருவாக்கும், அடிமைகள் மாதிரி வாழ்வோம். இதே சமயம் கோவத்தை படார்னு வெடிக்கிற மனுஷங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து அபியூஸை உருவாக்கும். மனிதர்கள் வந்து அபியூசர்ஸாக மாறுவாங்க. அடுத்தவங்களை என்னன்னாலும் பண்ணலாம் என் தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்குன்னு. இந்த உள்ளே போட்டு அமைக்கிற மனிதர்கள் ரொம்ப வந்து அடுத்தவங்களுக்காக தியாகம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வெளியே போட்டு உடச்சி நொறுக்கிற மனிதர்கள் வந்து தியாகம் பண்ணுறதை விட்டுட்டு அடுத்தவங்களை வந்து அபியூஸ் பண்ணுற மனிதர்களாக மாறுவாங்க. இப்போ எங்கே இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து மூணாவதாக கான்ஷியஸ் ஆங்கர் அப்படின்னு இருக்குது. கான்ஷியஸாக வந்து நம்ம வந்து நம்மளுடைய தேவைகளை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அணுகணும், தெளிவாக பேசணும் அப்படின்னா முக்கால்வாசி நேரங்களில் ரெண்டு மனிதர்களும் இதை கரெக்டாக பண்ணாங்க அப்படின்னா வந்து கோவங்கிறது கோவங்கிற இடத்துக்கு வர வேண்டிய தேவைகளே கிடையாது. ஆனால் இன்னும் வந்து இது வந்து குடும்பங்களுக்குள்ளே இதை பண்ணிட முடியும். சமூகத்தில் இதை பண்ணணும் அப்படின்னா வந்து ம எல்லாருக்கும் எல்லாம் புரிய போகிறதில்ல. ஒரு அநியாயம் நடக்குதுன்னா அங்கே மாறணும் அப்படிங்கிறதெல்லாம் புரிய போகிறதில்ல. அப்போ கோவங்கள்லாம் சில நேரத்தில் அவசியமாக தான் செய்யுது. அப்போ இங்கே வந்து உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அடிப்படை கோபம் அப்படிங்கிறது நம்மளுடைய தேவைகள்னா என்ன, நம்மளுடைய ஆசைகள்னா என்ன, பேராசைனா என்ன அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிறதுல இருக்கு. நம்மளுடைய அடிப்படை தேவைகள்ங்கிறது என்னன்னா, நம்மளுடைய வாழ்வாதாரம், இதுக்கு உணவு, உடை, இருப்பிடம், நம்ம குடும்பம் நல்லா வாழணும், ஓரளவு பேசிக்கான விஷயங்கள். இது வந்து அடிப்படை தேவைகள். இது வந்து எல்லா மனிதர்களுக்கும் பூர்த்தி ஆகணும் கண்டிப்பா. இப்ப அதே மாதிரி ஆசைகள்ங்கிறது அவங்கவுங்க குடும்பத்துல அவங்க நியாயமான முறையில எப்படி சம்பாதிக்கிறாங்க, எவ்வளவு வருமானம் இருக்கு, என்ன பண்ண முடியும், என்ன பண்ண முடியாதுங்கிறத ஒருத்தருக்கு ஒருத்தர் தெளிவா பேசிக்கிட்டு நியாயமான தேவைகள் ஆசைகள் இருக்கிறது தப்பில்லை. ஆனா நியாயமற்ற ஆசைகள், ஓவர பேராசைகள். இப்போ ஒருத்தன் என்னன்னா வந்து எனக்கு அமேசானில் ஜெஃப் பெசோஸோ இல்லை எவனோ ஒருத்தன் வந்து எனக்கு வந்து பத்து பிளேன் இருந்தால் தான் வந்து நான் ஒரு ஒரு நாள் வந்து ஒரு ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு பிளேனில் போவேன் அப்படின்னு வச்சுருக்கான்னா அவனுக்கு அது நியாயமான ஆசையாக கூட தோணும், சரிங்களா? பட் என்ன அப்படின்னா வந்து நான் இங்கே வந்து ரொம்ப முக்கியமாக பேசுறது, நம்மளுடைய விழிப்பு நிலை ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக நம்மளுடைய பேராசைகள்லாம் குறைஞ்சு நம்ம ஆசைகள் குறைஞ்சு நம்ம வே ரொம்ப சிம்பிளாக வந்து அடிப்படை தேவைகள் நல்லா இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பாக வாழ முடியும். அப்போ நம்ம விழிப்பு நிலை வளர்த்துக்க ட்ரை பண்ணணும். அப்போ நீங்கள் இங்கே என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அன்கான்ஷியஸாக இருக்கிற ஆங்கரும் அன்கான்ஷியஸாக இருக்கிற பயத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறதையும் விட்டுட்டு, fear of confrontation, fear of abandonment இதெல்லாம் விட்டுட்டு, அதாவது நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்கிறங்கிற பயம், இல்லை வந்து பேசினாலே பிரச்சனை வந்துருங்கிற பயத்தெல்லாம் விட்டுட்டு உங்கள் பயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபேஸ் பண்ணி பண்ணி கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா கோபம் வந்து ரொம்ப ரேராக என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படும், சரியா? என்றைக்குமே தேவைப்படாதுன்னா இல்லை, என்னைக்கோ ஒரு நாள் அதையும் மீறி சில நேரங்களில் கோபம் தேவைப்படும். ஆனால் நம்ம முன்னோர்கள் சொன்னதை கரெக்டாக யோசிச்சு பாருங்க. ஆறுவது சினம் அப்படின்னு இருக்காங்க. ஆறுவது சினம்னா என்ன? சினம் வரலாம், வந்துட்டு அது உடனே தணியணும். அப்போ தனியாம உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிற இந்த அன்கான்ஷியஸான ஆங்கருங்கிறது, எனக்கு இப்படி தப்பு நடந்துருச்சு தப்பு நடந்துருச்சு நடந்துருச்சுன்னு உட்காந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் வந்து உட்காந்து யோசிச்சுக்கிட்டு ஏன் இருக்கீங்க அப்படின்னா வந்து உடனே அதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க, சரியா? அதை விடலாம் முடியாது. நமக்கு ஒரு அநியாயம் நடந்துருச்சு அப்படின்னா வந்து அந்த அநியாயத்துக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் வந்து நம்ம மனசு விடாது. அப்ப என்ன அப்படின்னா, அந்த அநியாயத்தை இத்தனை நாள் யார் அந்த அநியாயத்தை சரின்னு ஏத்துக்கிட்டு யார் தூக்கி சுமந்துக்கிட்டு இருந்தா, யார் ஏத்துக்கணும்னு சொன்னா உங்களுக்கு? பேசுங்க.
சால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்க. சால்வ் பண்ணலன்னா வந்து இது ஒத்து வராதுன்னு நினச்சிங்கன்னா பிரிஞ்சுக்கோங்க. ஆனால் வந்து அநியாயத்தை ஏற்றுக்கிட்டு ஏன் வாழ்றீங்க? அப்போ வாழ்கிறதுனால தான் வந்து அந்த சரி சரின்னு அக்செப்டன்ஸுக்குள்ளே போகிறதுங்கிறது ரொம்ப தப்பான விஷயம். கோவத்தை அங்கே தேக்கி வைக்கிறீங்க. தேக்கி வைக்கிறது தான் வியாதியை தவிர கோவம் வர்றதே வியாதி கிடையாது. ஆறுவது சினம் அப்படின்னா வந்து சினம் வந்து ஒரு தப்பை கண்டா வரணும், வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கோவம் போயிடணும். அந்த தப்பை திருத்துறதுக்காக தான் அந்த சினம் வருது. சரியா? சில நே ஏன்னா எல்லா நேரங்கள்லையுமே பேசுறது மட்டுமே வந்து ஒரு விஷயம் சில மனிதர்களை மாத்துறது இல்லை. அப்போ சில நேரங்களில் ஒரு அநியாயம், ஒரு தப்புகள் நடக்குது, இல்லை நம்ம தேவைகள் நிறைவேறணும்னா சில நேரங்களில் சினம் தேவைப்படுது. சரியா? அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் பேசணும்னு நினச்சேன். என்ன அப்படின்னா, கோவத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னா வந்து கோவத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வந்து கான்ஷியஸாக வந்து கிரேட்ஃபுல்னஸ், அதாவது நன்றி உணர்வோடு இருந்து இருங்க. உங்களுக்கு கொடுக்கப்படாத உங்க உங்களோட அடிப்படை தேவைகள் பூர்த்தி ஆகலைன்னு பூர்த்தி ஆன தேவைகளை நினச்சி ரொம்ப நன்றியோடு இருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கப்படுது. சரியா? கிரேட்ஃபுல்னஸ் இது வந்து என்ன அப்படின்னா வந்து முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட விஷயத்துக்கு நன்றி உணர்வோடு இருக்கணுங்கிறது உண்மைதான். அதே சமயம் கொடுக்கப்படாத விஷயங்களையும் வந்து விட்டுட்டு போயிடுங்க, ஏத்துக்கோங்க அப்படிங்கிறது வந்து சரி கிடையாது. கொடுக்கப்படாத விஷயங்களும் என்ன, உங்க உங்களை சுத்தி இருக்கிற உங்களுடைய உறவுகள் தானே. அவங்க அவங்க வந்து ஒரு தவறு பண்றாங்கன்னு நினைக்கிறீங்கன்னா அவங்க திருத்திக்க வேண்டியது, அவங்கள வந்து சொல்லி கொடுத்து அவங்கள திருத்த வேண்டியது நம்மளுடைய பொறுப்பாகும். ஏன்னா நமக்கு அது தவறுன்னு புரியுது இல்லை. அதே மாதிரி அடுத்தவங்க நம்மளை வந்து ஒரு தவறு, நம்மளுடைய அடுத்தவங்களோட தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணலை அப்படின்னு வந்து அடுத்தவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க நம்ம கிட்ட பேசுறதுக்கான சுதந்திரத்தையும் நம்ம கொடுக்கணும். அதே சமயம் வந்து நம்ம தவறுகளையும் நம்ம அவங்க சொல்லும் போது திருத்திக்க ட்ரை பண்ணணும். சரிங்களா? அப்ப இங்க என்னன்னா, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விஷயத்துக்கு நன்றி உணர்ச்சியோடு கொடுக்கப்படாத விஷயத்தை ஏத்துக்கிட்டு விட்டுட்டு போயிடு அப்படின்னு சொல்லி கொடுக்கறது என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து காலப்போக்கில் நம்ம ரியாலிட்டி, நம்ம சூழ்நிலை என்ன இருக்கு அப்படின்னா வந்து நம்மளை வந்து ஒருத்தர் வந்து ஏமாத்துறாங்க, நம்மளை வந்து ஒருத்தர் அபியூஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த அபியூஸை வந்து எனேபிள் பண்ணும். எனேபிள் பண்ணணும்னா நீ என்ன வேணாலும் என்னை கால் மிதி மாதிரி நடத்து, எனக்கு பிரச்சனை இல்லை, என் தேவைகளை வந்து நான் அப்படியே உள்ள புதைச்சிப்பேன். நான் என்னென்ன என்னென்ன எனக்கு பத்து தேவை இருக்குன்னா இதில் நான் மூணு தேவை வந்து எனக்கு தானாக நெ நிறைவேறுது, வேற ஒருத்தங்கிட்ட இருந்தெல்லாம் எனக்கு நிறைவேறுது. அப்போ அந்த நிறைவேறுற தேவையை மட்டும் வச்சுப்பேன், நிறைவேறாத தேவைக்கு வந்து பரவாயில்ல அப்படின்னு வந்து என்னை அப்படியே உள்ளே புதைச்சிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏற்றுக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அப்போ நன்றி உணர்வு, நமக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்களுக்கு நன்றி உணர்வு இருக்கணுங்கிறதும் உண்மை. நமக்கு கொடுக்க நமக்கு வந்து நிறைவேறாத நியாயமான தேவைகளுக்கு வந்து அதுக்கு வந்து நமக்கு தெளிவோட பேசுறதுக்கான கம்யூனிகேஷனும் இருக்கணும். அதே சமயம் கம்யூனிகேஷன் ஒர்க் ஆகலைன்னா அங்கே வந்து நம்ம வந்து பவுண்டரிஸ் ட்ரா பண்ணி நம்ம அங்கே கோபம் வந்து பட்டு அதை அடுத்தவங்களுக்கு புரிய வச்சு திருத்தணுங்கிறதும் இருக்கணும். ரெண்டுமே இருக்கணும். சரிங்களா? அப்போ இந்த ஆன்மீகத்தில் இப்போ சொல்லிக் கொடுக்கப்படுற ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிற பேரில் வந்து என்னென்னா கிராட்டிடியூட், கிரேட்ஃபுல்னஸ், நன்றி உணர்வு ரொம்ப இருந்து இருந்துச்சு அப்படின்னா வந்து உனக்கு கொடுக்கப்படுற என்ன என்ன வந்து சொல்லுவாங்க அப்படின்னா, உனக்கு வந்து உனக்கு கை கால்லாம் ஆண்டவன் நல்லா கொடுத்துருக்கான்ல, போய் கேன்சர் இன்ஸ்டியூட்டில் போய் கேன்சர் பேஷண்ட்லாம் பார்த்துட்டு வா, அவங்கெல்லாம் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பாரு, அதுக்கு கம்பேர் பண்ணும்போது நீ வந்து ஏன் உன்னோட தேவைகள் வந்து இதெல்லாம் ஒரு தேவையா, உனக்கு பாரு ரெ மூணு வேளை சாப்பிட்றத காட்டிலும் வந்து ரெண்டு வேளை சாப்பிட்டா என்ன குறைஞ்சா போயிடுவ அப்படின்லாம் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. நியாயமான தேவைகள் எல்லா மக்களுக்கும் பூர்த்தி ஆகணும். அது வந்து இறைவன் கொடுத்துட்டு தான் இருக்கான். கேன்சர் இன்ஸ்டியூட்ல இருக்கிறவங்க வந்து மோசமாக இருக்காங்கங்கிறதுனால நம்ம அதை விட நம்ம பரவாயில்லாமல் இருக்கோம், அதனால நன்றி உணர்வோடு இரு இப்படிலாம் சொல்லி கொடுக்குறது வந்து ரொம்ப தவறான விஷயங்கள். அஃப்கோர்ஸ் கேன்சர் இன்ஸ்டியூட்ல இருக்கிறவங்களும் அப்படி இருக்கணும்லாம் ஆண்டவன் அமைக்கல. நமக்கு விஷம் வைக்கப்படுது, அதை புரியாமல் போய் இன்னும் விஷம் வச்சுக்கிட்டு கேன்சர் இன்ஸ்டியூட்ல வந்து தவறாக இருக்காங்க, தவறான ட்ரீட்மெண்ட்னால அவங்க இன்னும் உருப்படாம போயிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து அதை பார்த்து வந்து அதை காட்டிலும் நான் நல்லா இருக்கேன்ல அப்படின்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு தவறாக புரிஞ்சுக்கிட்டு நமக்கு தவறான வழிநடத்தல்களை போய்கிட்டு இருக்கோம். அப்போ என்ன அப்படின்னா, கோபம் வந்து பயம், கோபம் அப்படிங்கிற ரெண்டும் வந்து ரொம்ப ரொம்ப அடிப்படை உணர்ச்சிகள். மீதி இருக்கிற தொண்ணூறு சதவீதமான அடு அனைத்து உணர்ச்சிகளுமே வந்து பயம், கோபத்தை நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணாததுனால பிறக்கிறது தான். சரியா? அப்போ ஒன்று ஒன்றும் வந்து இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட உணர்வுகள், உணர்ச்சிகள் வந்து ஒரு காரணத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கும். அதை காரணங்களை எப்படி எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு தெளிவாக யூஸ் பண்ணோம், கரெக்டாக யூஸ் பண்ணோம்னா உணர்வுகள் உணர்ச்சிகள்ங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஃபீட்பேக் மெக்கானிசமும் டூலும் தான், கருவிகள் தான். அப்போ கருவியை பார்த்து பயந்துக்கிட்டு இந்த கருவியை தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து அதுவும் இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கிற கருவிகளே தப்பு அப்படிங்கிறது வந்து என்னென்னா, ஒரு கருவியை கையாள தெரியாதவன் பேசுகிற பேச்சு. அப்போ கருவியை கையாள தெரிலன்னா கருவியை கையாளுறது எப்படி, அந்த கருவி என்ன பண்ணும் பண்ணாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது மூலமாக தான் வந்து நம்ம வந்து தெளிவை நோக்கி நகர முடியும். தெளிவை நோக்கி நகர்ந்தால் தான் வந்து நம்ம முதல்ல வந்து மனசுனா என்ன, உணர்வுகள் உணர்ச்சிகள்னா என்ன, அது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறத நம்ம புத்திக்கு தெளிவாக புரியணும். புரிஞ்சுது அப்படின்னா மன வளர்ச்சி அடைவோம், மன வளர்ச்சியும் அடையும், புத்தி வளர்ச்சியும் அடைவோம். புத்தி வளர்ச்சி அடைஞ்சதுன்னா நம்ம வந்து நமக்கு பிரச்சனையாக இருக்க மாட்டோம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனையாக இருக்க மாட்டோம். அப்போ நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நமக்கு பிரச்சனையாக இருக்க மாட்டாங்க. அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம நாட்டை பார்க்க, நம்ம ஊரை பார்க்கலாம், நம்ம நாட்டை பார்க்கலாம், நம்ம சமூகத்தை பார்க்கலாம். அதில் இருக்கிற பிரச்சனைகளை நம்ம ஹேண்டில் பண்ணி கையில் எடுக்கலாம். நம்ம தகுதியை வளர்த்துக்க வளர்த்துக்க நம்ம இதெல்லாம் பண்ண முடியும். பண்ண முடியும் போது வந்து உலகம் மாறும். இப்படி தான் மாற்றணும். சும்மா உட்காந்துக்கிட்டு நம்ம பிரச்சனைகளையே நம்ம சால்வ் பண்ண முடியாமல் உலகத்தை ஃபுல்லாக நான் சால்வ் பண்ணுறேன்னு வந்து மக்கள் போய் போகிறது தான் வந்து இன்றைக்கி இருக்கிற சிக்கல். சரி, இது போதுமான புரிதல்னு நினைக்கிறேன். இது கோவத்தை பற்றின என்னுடைய புரிதல்.
இதில் தவறு இருந்துச்சு, இல்லை இதில் என்ன இம்ப்ரூவ் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வந்து நண்பர்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்லேயோ என்னுடைய டெலிகிராம் சேனல்லையோ குரூப்லேயோ வந்து பதிவிடுங்க. பேசுறதுக்கு யோசிக்காதீங்க, தயங்காதீங்க. சரி தப்பு எல்லாம் ஒன்றும் பெரிய பெரிய விஷயம் இல்லை. நான் என்னோட புரிதலை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது சரியாக இருக்கலாம், தப்பாக இருக்கலாம், இதில் இன்கம்ப்ளீட்டாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், முழுமையாக இல்லாமல் இருக்கலாம். சரியா? தெரிஞ்சதை இப்போ நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு பெருசாக யாரும் இல்லை அப்படிங்கிறப்ப இறைவன்ட்டு இருந்து தான் கற்றுக்க வேண்டியிருக்கு. கற்றுக்கிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சதை நமக்கு அடுத்தவங்க கிட்ட பேசுறது மூலமாக எல்லா மனிதர்களும் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம வளர்த்து விட்டுப்போம், வளர முடியும். வளர்ந்து எல்லாரும் சிறப்பாக மாற முடியும், நல்லா வாழ முடியும். நம்ம சமூக நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த மாதிரி ஒரு சமூகத்தை கட்டமைக்க முடியும். அன்பு, வீரம், அறிவு, இது மூணு தான் அடிப்படை. இந்த அடிப்படையை கொண்டு கட்டமைக்க முடியும். இந்த அடிப்படையை கொண்டு கட்டமைச்சாதான் சமூகம் சிறப்பாக இருக்கும். சரியா? இதை நோக்கி நகர்வோம், நம்ம உணர்வுகளை புரிஞ்சுப்போம். இன்னும் அடுத்த பதிவில் எதை பற்றி பேச போகிறேன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் வந்து நம்ம நம்ம உணர்வுகளால் வந்து உணர்ச்சிகளால் வந்து நம்ம எப்படி மேனிப்புலேட் செய்யப்பட போடுறோம் படுறோம் அப்படிங்கிறதையும் பற்றி இன்னும் தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம நல்லா வாழ முடியும் அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.